என்னோடய சிங்க் ஏரியா எப்படி வச்சுருக்கேன்னு வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னோடய மணி பிளான்ட்டு, அதை நான் இங்கே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இது வந்து சன்ரைஸ் காஃபி தூள் இருக்குல்ல, அதில் உள்ள பாட்டில் தான் அதில் போட்டு வச்சுருக்கேன். வேர் பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். வேர் நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள், சூப்பராக வளரும். இது வந்து நான் வந்து அதுக்கு வந்து சும்மா அக்ரலிக் பெயிண்ட்டை வச்சு சும்மா அப்படி பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நெயில் பாலிஷ் தான், இதில் இருக்கிறது மட்டும்தான் பெயிண்ட்டு. இது வந்து நெயில் பாலிஷ் என்கிட்ட இருக்கிறது வந்து நான் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் என்னோடய ஜிங்க் ஏரியா. இந்த மாதிரி நான் ஒரு காய்கறி கூடை வச்சுருக்கேன். இந்த கூடை தான் நான் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நல்லா இருக்குது. இதுக்கு வந்து நான் வந்து சரி எதுக்கு மாற்றிக்கிட்டு இப்படியே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதே கூடையை வச்சுருக்கேன். இது ரொம்ப பழசாயிட்டு, பட் இருந்தாலும் நான் தூக்கி போடாமல் அப்படியே வச்சுருக்கேன். கீழே வந்து ஒரு துணி போட்டு வச்சுருக்கேன், அதனால் வந்து தண்ணி இருந்தாலும் இதாகிக்கும். அப்புறமேட்டுக்கு நான் இதே மாதிரி ஒரு இப்படி வைப் பண்ணுறது மாதிரி ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். இது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது. நம்ம தண்ணி வச்சுருந்தோம்னா டக்குன்னு க்ளீன் ஆயிடுது. ஸோ இது வந்து நான் இப்படி ஒரு ஆணி மாட்டி அதில் வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சின்னோண்டு வாட்டர் can bottle, அதில் இருக்கிறது வந்து நான் இப்படி இந்த ஒரு ஊக்கு மாட்டி இதில் சின்னதாக ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம சிங்க்கு க்ளீன் பண்ணுற ப்ரெஷ்ஷு, அதுக்கப்புறமேட்டுக்கு இது வந்து பூஜை ரூமுக்கு, இது வந்து இந்த மிக்சிக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக இந்த ப்ரெஷ்ஷை நான் வச்சுருக்கேன். அப்புறம் பாருங்கள், இது மாதிரி நான் மாட்டி வச்சுருக்கேன். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்ம தேவைப்படும் போது க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு இந்த டாப் இருக்குல்ல, இதில் வந்து நம்ம வாட்ரு can இருக்குல்ல, அதை வந்து நான் கட் பண்ணிவிட்டு இது வந்து ரொம்ப கையை உள்ளே விட்டு எடுக்கிறதுக்காக நான் அந்த மாதிரி ஸ்பேஸ் விட்ருக்கேன். இந்த நெயில் பாலிஷில் சும்மா பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேன். இது வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கேன். இது வந்து ரொம்ப நல்லா துருப்பிடிச்சிரும், துரு பிடிச்சிருன்னு சொல்கிறேன், சாரி, உப்பு கரை படிஞ்சிரும். ஆல்ரெடி நான் அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பழசை பாருங்கள், இப்படி தான் உப்புக்கரை பிடிச்சிரும். ஆனால் வந்து இது நல்லா இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. வந்து நம்ம தூக்கி தானே போடுவோம், அந்த வாட்டர் கேனை வந்து நம்ம இப்படி வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நம்ம அது பழசாக பழசாக நம்ம இந்த மாதிரி எதுவும் செஞ்சு பண்ணிக்கலாம். நான் இது வந்து பெயிண்ட் வந்து என் வீட்டில் வேஸ்ட்டாக இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா அந்த பெயிண்ட் வந்து வேஸ்ட் ஆயிரும் அப்படின்றதுக்காக நான் அதை வந்து இப்படி நான் அடித்து இது பண்ணியிருக்கேன். அது வந்து உப்புக்கரை வந்து அவ்வளோ சீக்கிரம் படியாது, அது மாதிரி நான் யூஸ் பண்ணேன். அப்புறம் இது பாருங்க, டைல்ஸ் ஒன்று வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து நான் வெஜிடபிள் கட்டராகவும் யூஸ் பண்ணுறேன். இது அப்படி நான் யூஸ் பண்ணலை, உங்கள் வீட்டில் டைல்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சன்ரைஸ் டப்பா இருக்குல்ல, கப் இருக்குல்ல, அதை வந்து நம்ம வேஸ்ட்டாக தான் வச்சுருப்போம் வீட்டிலையே. அது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதை வந்து நான் இப்படி வந்து கமுத்தி போட்டிருக்கேன் பாருங்கள். இப்படி கமுத்தி ஒரு வந்து ஸ்லாப் ஒன்று வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ வந்து அதை வந்து நான் இது மேலே வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து இது வந்து மணி பிளான்ட் இங்கே வச்சுருப்பேன். இது குட்டியோண்டு மணி பிளான்ட் அங்கே வச்சுருக்கேன். பெருசு வந்து அங்கே வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், குட்டியோண்டு மணி பிளான்ட்டு. இதெல்லாம் வந்து நம்ம தூக்கி போடுற வேஸ்ட்டான பாட்டிலில் தான் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணுற லிக்விட் வச்சுருக்கேன். வினிகரு, உப்பு, கொஞ்சோண்டு கல் உப்பு, அப்புறமேட்டுக்கு கொஞ்சோண்டு சோப்பு தூள், அது மாதிரி கப்பு கற்பூரம், அது மெயினு, அதை வச்சுருக்கேன். இது வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் ரீசெண்டாக இதை தான் நான் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். நல்ல தண்ணியை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணுது. அதனால் இது வந்து நான் எப்பயும் வச்சுருப்பேன். திடீர்னு வந்து நம்மளோட சாதம் கொட்டிடும், அந்த தண்ணி கொட்டிடும், இல்லைனா பாலே கொட்டிடும். அப்போ வந்து நம்ம வந்து துணியை தொ இது பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா துணி வந்து நல்லா சீக்கிரம் வேஸ்ட் ஆயிரும். அதனால் நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது வந்து பாருங்கள், வே இது வந்து பெயிண்ட் டப்பா பாருங்கள். இது வந்து பெயிண்ட் டப்பா. அதுக்கு மேடியில் வந்து இந்த டூத் பேஸ்ட்டுலாம் நம்ம யூஸ் பண்ணும்போது அதுக்கு மேலே ஒரு மூடி இருக்கும்ல, அதை வந்து நான் இது போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். இப்படி மூடிக்க வேஸ்ட்டான திங்ஸ் எல்லாம் நான் இதில் ஜிங்க்கில் யூஸ் பண்ணுற பொருளெல்லாம் இதில் போட்டுருவேன். போட்டுட்டு அதை க்ளீன் பண்ணி திரும்பி யூஸ் பண்ணிக்குவேன். அதே மாதிரி தான் இதை பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன்று வந்து நான் வந்து சிங்க்கு பக்கத்தில் வச்சுருக்கேன், இன்னொன்று வந்து பூஜை ரூமில் வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி கூட பெயிண்ட் பண்ணி நம்ம சிங்க்கு பக்கத்தில் இப்படி அழகாக வச்சிங்கன்னா பார்க்கவே ரொம்ப லுக்காக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்க. நமக்கே கொஞ்சம் நம்ம கிச்சனை எப்படி நம்ம ஆனால் பட்ஜெட்டுக்குள்ளே வைக்கணும், நம்ம தூக்கி போகிற பொருளை வச்சு இப்படி பண்ணணும்னா இந்த மாதிரி பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த மாதிரிலாம் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இது வந்து நம்ம பெயிண்ட் டப்பாவில் பண்ண மாதிரிலாம் நம்ம இது சொன்னால் தான் அது தெரியும். மற்றபடி நமக்கு பார்க்க நல்லா லீ லுக்காக நல்லாயிருக்கும். அதே மாதிரி தான் இந்த வாட்டர் கேனும் அப்படி பண்ணி வச்சுருக்கேன். இந்த செல்ஃபும் இந்த ஸ்டாண்டும் வந்து இப்படி தான் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி கப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் இது வந்து கொட்டாம்பூச்சி இருக்குல்ல, இந்த கொட்டாம்பூச்சியை வந்து இப்படி நவுத்து இந்த நாலு கொட்டாம்பூச்சியை நீங்கள் வச்சு அதுக்கு மேலே நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் கொஞ்ச நாள் அப்படி தான் யூஸ் பண்ணேன், நல்லா இருந்துச்சு. இதில் என்ன ஒரு யூஸ்ஃபுல்லான இதுனா, நம்ம தண்ணி வந்து இந்த தண்ணி வந்து இது தேங்குற இடம் தானே, அப்போ வந்து நம்ம அது வைக்கும் போது அந்த தண்ணி ஃபுல்லாகவே இதில் வந்து அப்சர்வ் ஆகிக்கும். அப்சர்வ் ஆனோடனே நமக்கு இது வந்து கொஞ்சம் கருப்பாக ஆயிரும். அதுக்கப்புறம் இதை தூக்கி போட்டுட்டு நம்ம வேறு கொட்டாம்பூச்சி, ஆனால் அது மாற்றிக்கிட்டே இருக்கலாம், நல்லாயிருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்கும். இது பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். இது கொஞ்சம் பார்க்க வந்து ஒரு மாதிரி இருக்கும், இருந்தாலும் நல்லா யூஸ் ஆகும். நம்ம தண்ணியை வந்து தேங்க விடாது, நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டே இருக்கும். இதுதான் என்னோடய ஜிங்க் ஏரியா. இப்படி தான் நான் வச்சுருக்கேன். இதில் இது மாட்டியிருக்கேன். இது வந்து எங்கள் வீடு ஜன்னல். ஜன்னலில் வந்து நான் இப்படி தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி தான் இருக்குது. அப்புறம் இது வந்து என்னோடய கிச்சன் மசாலா ஐட்டம் எல்லாமே நான் இப்படி தான் வச்சுருக்கேன். ஓகே, இந்த என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.